Hi all, welcome to G D Y's Kitchen. First time நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஆட்டு ரத்த பொரியல் எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க குயிக்காக எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன், அதாவது பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் இதில் கொஞ்சம் கடுகு, இப்போ கடுகு வந்து நல்லா அந்த ஆயிலில் பொரியணும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் வந்து நான் நறுக்கி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா பெரிய வெங்காயம் வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இது வதங்குறப்பே இது கூட வந்து நான் வந்து மூணு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி கீற்று போட்டு எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை. இதை நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வதங்கணும். பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இப்போது இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க ஆட்டு ரத்தத்தை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கையிலேயே தான் பிசைஞ்சு விட்டுருக்கேன். உங்களுக்கு கையில் எடுத்து பண்ண அன்கம்ஃபர்டபுளாக இருந்ததுன்னா நீங்கள் ஸ்டீம் பண்ணிவிட்டு, ப்ளட்டு வாங்கின ப்ளட்டை க்ளீன் பண்ணிட்டு ஸ்டீம் பண்ணிவிட்டு க்யூப்ஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதுவும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா வர வத்திடுச்சு. இதே மாதிரி நல்லா வற்ற விடுங்க. ப்ளட்டில் வந்து ஆல்ரெடி சால்ட் இருக்கும், அதனால தான் நான் சால்ட் ஆட் பண்ணல. பட் ஆனால் நல்லா வெந்ததுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்பவும் ஆட் பண்ண தேவையில்ல. நான் வந்து இப்போ கொஞ்சமாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா இதை வந்து கிளறி விட்டு அந்த தண்ணி ட்ரை ஆகிற வரைக்கும் விட்டுறலாம். ப்ளட்டு வந்து க்ளீன் பண்ணுறப்ப மேலே ஒரு லேயராட்டம் இருக்கும், அதை எடுத்து விட்டிங்கன்னா அந்த முடி மண்ணெல்லாம் ஒட்டிகிட்டு இருந்தால் அது வந்துடும். இப்போது நல்லா தண்ணி ட்ரை ஆனதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு நான் வந்து ஒரு கடி கைப்பிடி அளவுக்கு தேங்காய், துருகின தேங்காய் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது உங்களுக்கு தேங்காய் பிடிக்காது, அந்த டேஸ்ட்டு பிடிக்காதுன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். பட் தேங்காய் போட்டால் நல்லாயிருக்கும். சிம்மில் வச்சுட்டு தேங்காவை போட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி ட்ரை ஆனதுக்கப்புறம் தான் தேங்காய் போடணும். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து ரசம் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். போட்டி பொரியல் ப்ளஸ் இது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அவ்வளோதான், நம்ம ரெ ரெடி பண்ணிட்டோம் ரத்த பொரியல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அண்ட் thanks for வாட்சிங்.